ஒரு ஊர்ல சிட்டு அப்படின்ற ஒரு பறவை வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. சிட்டு விறகு வெட்டி காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த காசு சிட்டுக்கு பத்தவே பத்தல. சரி, நம்ம எப்பயும் போல காட்டுக்குள்ள போய் விறகு வெட்டிட்டு வருவோம்.
ஏய் சிட்டு, உனக்கு ஏழு ஜாடி தங்கம் வேண்டுமா?
ஐயோ, ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது, என்னன்னு தெரியலையே. சரி, போய் பாப்போம்.
நான் இந்த மரத்துல வாழ்ற அரக்கன். இந்த மரத்து கீழே ஏழு ஜாடி நிறைய தங்கம் இருக்கு. உனக்கு வேணும்னா தோண்டி எடுத்துக்கோ.
என்னது, ஏழு ஜாடி நிறையா தங்கமா? அப்ப சரி, தோண்டிதான் பாப்போம். சிட்டு வேகமா அந்த மரத்துக்கு கீழே ஒரு பள்ளம் தோண்டுது. அரக்கன் சொன்னது மாதிரியே அந்த பள்ளத்துக்குள்ள ஏழு ஜாடி இருந்துச்சு. ஆஹா, இந்த மரம் சொன்னது மாதிரியே இருக்குதே. சரி, இது நிறையா தங்கம் இருக்குதான்னு பாப்போம். என்ன, இந்த ஜாடியில மட்டும் பாதி அளவுதான் தங்கம் இருக்குது.
சிட்டு, இந்த ஜாடியில பாதி தங்கம் தான் இருக்கு. இதை நீ நிரப்புனா அடுத்து உனக்கு அல்ல குறையாம தங்கம் கிடைச்சுக்கிட்டே இருக்கும்.
நம்மகிட்ட கொஞ்சம் தங்கம் இருக்குது, அதையும் இந்த ஜாடியில நம்ம போடலாம். அதுக்கப்புறம் சிட்டு ஜாடி நிறைய தங்கத்தை சேர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி ரொம்பவே அதிகமா வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்கிறான். ஆனா எவ்வளவு தங்கத்தை ஜாடியில போட்டாலும் அந்த ஜாடி நிரம்பவே இல்லை. ஐயோ, எவ்வளவு தங்கத்தை போட்டாலும் இந்த ஜாடியில நிறையவே மாட்டேங்குது. நமக்கு விறகு வெட்டி விறகு வெட்டி உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. நிம்மதியும் போச்சு, தூக்கமும் போச்சு, சாப்பிட்றது கூட மறந்துடுறேன். ஆனா எப்படியாவது இந்த ஜாடியில நம்ம தங்கத்தை நிரப்பிடணும். அதுக்கப்புறம் சிட்டு அவனோட நண்பனை பாக்குறான்.
என்னடா சிட்டு, விறகு வெட்டி விறகு வெட்டி இப்படி மெலிஞ்சு போயிட்டியடா?
ஆமாடா நண்பா, அதை ஏன் கேக்குற?
இப்படி மெலிஞ்சு போறதுக்கு அப்படி என்னடா காரணம்?
சிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்றான்.
டேய் நண்பா, நீ காட்டுல அந்த மரத்துக்கு இருந்தா அந்த சாடியை எடுத்த.
அட ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்?
அட, அதை ஏன்டா நீ கேக்குற? நானும் அந்த ஏழு ஜாடி தங்கத்துக்கு ஆசைப்பட்டு என்னோட மான நிம்மதியை இழந்தேன்டா.
அப்படின்னா இப்ப நான் என்ன பண்றது?
நீ இந்த ஜாடியை எங்க எடுத்தையோ அங்கேயே கொண்டு போய் புதைச்சிட்டு நான் சொல்றத அந்த மரத்துக்கிட்ட சொல்லு.
சிட்டு தன்னோட நண்பன் சொன்ன மாதிரியே மரத்துக்கடியில புதைச்சு வச்சிருது. அதுக்கப்புறம் மரத்துக்கிட்ட சொல்லுது, பேராசைய தூண்டி விட்டு மன நிம்மதியை கெடுத்த உன்னோட ஏழு ஜாடி தங்கத்தை நீயே வச்சுக்கோ. அதுக்கப்புறம் சிட்டு எப்பயும் போல சந்தோஷமா மன நிம்மதியோட வாழ்ந்தான். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு பொருள் மேல நம்ம பேராசைப்பட்டோம் அப்படின்னா அது நம்மளோட மன நிம்மதியை கெடுக்கும். அதனால ஆசைய நம்ம அளவோட வச்சு வாழ பழகணும்.